6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட்ல எடுத்துகிட்டு போகலாம். அதாவது முன்பணமே கட்ட தேவை கிடையாது. சீட் கவர் கூட இன்னும் பிரிக்காத வண்டி, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. சர்வீஸ் பண்ணி தான் வண்டி ஓட்டணுன்ற அவசியம் கிடையாது. 100 ரூபாய் கூட நீங்கள் சர்வீஸ்க்கு பண்ணவே தேவை கிடையாது. நீங்கள் ஒரு அருமையான கூண்டு வண்டி வாரண்டியோட எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நம்ம மாறன் கார்ஸில் பக்கவான வண்டி, 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட, இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்கல. ஒரு 2,35,000 ரூபாய் கேட்குறோம், நெகோஷியபிள் தான். நீங்கள் ஒரு 1.5 டன் லோடு ஏற்றிட்டு போனாலும் வண்டி வந்து அசராமல் ஓடும். சென்னையில் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டிலே மெகாக்கு வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க உங்களுக்கு கிடைக்கும். சார் இது மாதிரி உங்கள்கிட்ட தான் வண்டி எடுத்தோம், இன்ஜினில் இது மாதிரி கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, ஒரு 50,000 ரூபாய் செலவாகும்னு சொல்கிறாங்க, எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வண்டி வித்தாச்சு, உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ற வார்த்தை தான் வருமே தவிர, வாங்க நான் பண்ணி தரேன் அப்படின்ற வார்த்தை யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட இருந்து வரும், அந்த ஒரு சர்வீஸ் நம்மக்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம மாறன் கார்ஸில் ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபைனான்ஸில் ஒரு வண்டி கட்டாயமாக கொடுத்துருவோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுக்குறோம். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2020 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். பாடி பொறுத்த வரைக்கும் பாடி தெளிவாக இருக்குது, பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம் நம்ம மாறன் கார்ஸில். வண்டி எடுத்துகிட்டு போங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா, ஒரு 5 மாதம் கழிச்சு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட கட்டாயமாக நம்ம எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் உங்களுக்கு ஒரு செலவுமே இல்லாமல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இன்ஜினில் எந்த பிரச்சனைனாலும் அதுக்கு நாங்கள் கேரண்டி, 6 மாதத்துக்கு கேரண்டியோட நம்ம கொடுக்குறோம். வந்து பாருங்கள், வாங்க. எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டீலர் வந்து வண்டி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 3 மாதம் கழிச்சு, சார் இது மாதிரி உங்கள்கிட்ட தான் வண்டி எடுத்தோம், இன்ஜினில் இது மாதிரி கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, ஒரு 50,000 ரூபாய் செலவாகும்னு சொல்கிறாங்க, எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வண்டி வித்தாச்சு, உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ற வார்த்தை தான் வருமே தவிர, வாங்க நான் பண்ணி தரேன் அப்படின்ற வார்த்தை யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட இருந்து வரும், அந்த ஒரு சர்வீஸ் நம்மக்கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும். வண்டி எடுத்துகிட்டு போங்க, ஓட்டுங்க. 5 மாதம் கழிச்சு உங்களுக்கு இன்ஜினில் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட்னாலும் உங்களுக்கு எவ்வளோ செலவானாலும் அதை நாங்களே பண்ணி கொடுக்குறோம். 50,000 ஆனாலும் சரி, 60,000 ஆனாலும் சரி, 70,000 ஆனாலும் சரி, 1 லட்சம் ஆனாலும் சரி, உங்களுக்கு அந்த செலவை இன்ஜின் ஃபால்ட்டுனால வந்த செலவை நாங்களே எங்களோட செலவில் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். நம்பி வாங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமாக ஓட்டுங்க. நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி நம்மளோட சர்வீஸ் இருந்தால் மட்டும் நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வண்டி தேடுறவங்களுக்கு நம்மளை வந்து சொல்லி விடுங்க, அதுவே நமக்கு போதும். வந்து பாருங்கள், வண்டி எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் எடுத்துகிட்டு போகலாம். அதாவது முன்பணமே கட்ட தேவை கிடையாது. உங்களுக்கு தேவை எல்லாமே நல்ல சிபில் ஸ்கோர் இருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், இது மட்டும் இருந்தால் போதும். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்குறேன். வண்டி எடுத்துகிட்டு போங்க, நல்லா டியூ கட்டுங்க, எந்த ஒரு டியூவும் மிஸ் ஆகாமல் கட்டுங்க, அதுவே நமக்கு போதும். காரணம் என்னென்னா, நீங்கள் கரெக்டாக டியூ கட்டினா தான் அடுத்து இன்னொரு கஸ்டமர் ஏழை மக்கள் வந்து ஃபுல் ஃபைனான்ஸில் கேட்கும்போது என்னால் திரும்ப ஃபுல் ஃபைனான்ஸில் போட்டு தர முடியும். வந்து பாருங்கள், வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் அடுத்து பார்க்க போகிற வண்டி BS4 வண்டி. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி நம்ம மாறன் கார்ஸில் இப்போதைக்கு ரெண்டே ரெண்டு BS4 தான் இருக்குது. அதில் இன்னொரு வண்டி தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2019 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ், 4 tyre புதுசு எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக 2-3 வருஷத்துக்கு டயர் கை வைக்காமல் ஓட்டலாங்க. ஏன்னா டயரே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதுசு வந்து 13,000 ரூபாய் 14,000 ரூபாய் வந்துடுது எம்ஆர்எஃப்ல. உங்களுக்கு புது டயர் போட்டுருக்கிறதுனால கண்டிப்பாக சாலிடாக 2 வருஷத்துக்கு வாரண்டியோடு வந்துடுது உங்களுக்கு டயருக்கு. வந்து பாருங்கள், ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் எந்த ஒரு செலவுமே பண்ணி தான் வண்டி ஓட்டணும், சர்வீஸ் பண்ணி தான் வண்டி ஓட்டணுன்ற அவசியம் கிடையாது. 100 ரூபா கூட நீங்கள் சர்வீஸ்க்கு பண்ணவே தேவை கிடையாது. வண்டியை வந்து பாருங்கள், எடுங்க, அட்வான்ஸ் பண்ணுங்கள், வண்டி எடுங்க. வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு வாரத்தில் ஏதோ ஒரு சின்ன சின்ன ஃபால்ட்டுனா கூட நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன். வண்டி வந்து உங்களுக்கு வாரண்டியோட வேணும்னாலும் நம்மகிட்ட வாரண்டியோட இருக்குது. 2020க்கு மேலே எடுத்திங்கன்னா உங்களுக்கு 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். BS4 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்டாக எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. ப்ளஸ் வந்து இது வந்து செலவும் அதிகமாக வைக்காததுனால நம்ம வாரண்டி இல்லாமல் கொடுக்குறோம். வந்து பாருங்க, வாங்க. வண்டி தெளிவாக இருக்கும், எந்த ஒரு செலவுமே கிடையாது. ஒரு நல்ல தெளிவான வண்டி, எந்த ஒரு செலவுமே இல்லாமல் இருக்கணும், ஜென்யூனான ஒரு வண்டி எடுக்கணும்னா நம்ம மாரன் கார்ஸ் வந்து பாருங்கள். பாடி எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டி வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது, ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி பார்க்கும்போது ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஃபால்ட் சொன்னால் கூட, என்ன ஃபால்ட் சொன்னாலும் அதை நாங்களே ரெடி பண்ணி உங்களுக்கு டெலிவரி கொடுத்துருவோம். வந்து பாருங்கள், வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்னி, ஜாக்கி எல்லாமே செட்டாகவே வந்து இந்த வண்டிக்கு வந்துடும். வாங்க இப்போ அடுத்த வண்டிக்கு போகலாம். நீங்கள் ஒரு அருமையான கூண்டு வண்டி வாரண்டியோடு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நம்ம மாரன் கார்ஸில் பக்கவான வண்டி, 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட, இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்கல. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கூண்டு கட்டியிருக்காங்க. கூண்டு தெளிவாக இருக்கும், கண்டெய்னர் டைப்பு, உள்ள பிளாட்ஃபார்ம் எல்லாமே நல்லா திக் மெட்டீரியலாக போட்டிருக்காங்க. சீட் கவர் கூட இன்னும் பிரிக்காத வண்டி. கிலோமீட்டர் வெறும் 17,000 கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கு. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2024 மாடலு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 2026 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. அதாவது ஒரு வருஷம் கிட்டத்தட்ட எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்தலாம். சிங்கிள் ஓனர் வண்டி. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் 4 டயருமே இன்னும் ஷோரூம் கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருந்த வண்டி தான். வந்து பாருங்கள், கிலோமீட்டர் எல்லாமே ரொம்ப கம்மியாக ஓடின வண்டி. 6 மாதத்துக்கு engine warranty, full general service, 6 மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாரன் கார்ஸில் மட்டும்தாங்க நீங்கள் வண்டி எடுக்க முடியும். வந்து பாருங்கள், ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கு வெறும் 10,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு கம்பெனிலேயோ இல்லை போர்ட்டர்லையோ அட்டாச் பண்ணி ஓட்டுறதுக்கு சூப்பர் வண்டி. லேட்டஸ்ட் வண்டின்றதுனால நீங்கள் ஒரு புது வண்டி எடுக்கிற மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வண்டி வந்து பாருங்கள். ஏன்னா புது வண்டி நீங்கள் எடுக்கும்போது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா GST, tax, life tax, insurance, RTO fees எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட்டில் தான் உங்களுக்கு வரும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு தனித்தனியாக செப்பரேட் பண்ணி வண்டி விற்கிறவங்க சொல்ல மாட்டாங்க. நம்ம மாரன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஹேண்ட் வண்டிக்கு நம்ம வாரண்டி கொடுக்குறோம். செகண்ட் ஹேண்ட் வண்டி யாரோ ஒருத்தர் ஓட்டின்னு இருந்த வண்டிக்கு நம்ம வாரண்டி கொடுக்குறோம்னா எந்த அளவுக்கு இருக்கும்னு பாருங்கள். எதனால் நம்ம வாரண்டி கொடுக்குறோம், எப்படி நமக்கு அது மட்டும் அது பாசிபிள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாரன் கார்ஸில் வண்டி வந்து ஏனோ தானோ வியாபாரத்துக்காக ஏனோ தானோ நீட்டு கிடைக்கிற வண்டியெல்லாம் எடுத்து போட்டுற மாட்டோம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஃபெயிலியர் வண்டி, ஓட்டி நல்லா அடித்து அடித்து ஓட்டின வண்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி இருக்கும். அந்த வண்டியெல்லாம் கம்மி ரேட்டுக்கே கூட கிடைக்கும். ஆனால் நம்ம அது மாதிரி எடுக்கிறதே கிடையாது. காரணம்னா நம்ம வாரண்டியோட கொடுக்கணுன்றதுனால வண்டி பார்த்து பார்த்து நமக்கு ப்ராஃபிட் கம்மியாக இருந்தாலும் ரேட் அதிகமாக இருந்தாலும் கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்க வண்டி மட்டும்தாங்க நம்ம பார்த்து எடுப்போம். அதே மாதிரி நமக்கு வந்து எல்லா சர்வீஸும் பண்ணி கொடுக்குறதுனால ப்ராஃபிட்டும் வந்து நமக்கு கம்மி தான் இருந்தாலும் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக மட்டுமே நம்ம வந்து வாரண்டி, ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வந்து பாருங்கள், புது வண்டி எடுக்க போகிறவங்க கணக்கு போட்டு பார்த்துட்டு இந்த வண்டி வந்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக எப்படி பார்த்தாலும் ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வண்டி எடுத்திங்கன்னா சேவ் ஆகும். நம்ம மாறன் கார்ஸில் லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2013 மாடல், சிங்கிள் ஓனருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2017, 18, ஏன் 20க்கு மேலே இருக்க வண்டிங்களே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனரை தாண்டி போயிட்டுருக்கு. 2020 வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் தாண்டி போயிட்டுருக்கிற காலத்தில் இந்த வண்டி 2013லேருந்து சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு ஆள் கைப்பட வச்சிருந்த வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் வச்சுட்டு இப்போ வந்து அடுத்து தோஸ்த் எடுக்கிறதுனால இந்த வண்டி எக்ஸ்சேஞ்சில் போட்டு நம்மக்கிட்ட தோஸ்த் எடுத்திருக்காங்க. வந்து பாருங்க, வாங்க, வண்டி தெளிவாக இருக்கும். ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்கேன். வண்டி வந்து ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு பண்ணி கொடுத்துட்றேன். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு 80% நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2,35,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் 1.5 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு லோனே கிடைக்கும். பேலன்ஸ் மட்டும் நீங்கள் கையில் கட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள், வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. லோ பட்ஜெட்டில் நம்ம மாறன் கார்ஸில் வண்டி வர்றதே கஷ்டம். இந்த ஒரு வண்டி தான் நம்ம லோ பட்ஜெட்டில் மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வந்து பாருங்க, வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் அருமையான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டாடா மெகா 2016 மாடல் இது. மெகா வந்து பார்த்தீங்கன்னா 7 அடி தொட்டி, சேம் டாடா ஏஸ் சைஸில் தான் வரும். உங்களுக்கு வந்து இதில் நார்மல் ஸ்டேரிங்கு, ஆனால் இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா சேம் மெகா எக்ஸலோட இன்ஜின் இருக்கிறதுனால உங்களுக்கு பவர் எல்லாமே பக்காவாக இருக்கும். நீங்கள் ஒரு 1.5 டன் லோடு ஏற்றிட்டு போனாலும் வண்டி வந்து அசராமல் ஓடும். லோடு அடிக்கிறதுக்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட மாடல் தான் மெகா அண்ட் மெகா எக்ஸல். இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் மெகா வண்டி, 7 அடி பாடி. பாடி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாச்சனல் போட்டு புதுசாக கட்டியிருக்கேன். வண்டி வந்து டயர் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மெகாக்கு 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டி நான் கொடுக்குறேன். சென்னையில் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டிலே மெகாக்கு வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க உங்களுக்கு கிடைக்கும். ரீசன் என்னென்னா நம்ம வந்து mega, mega XL, super ace mint இதெல்லாம் அதிகமாக பண்ணவே மாட்டோம். நம்மளோட வீடியோ ரெகுலராக பார்க்குற உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்மக்கிட்ட வந்து டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து நிறையா வருமே தவிர mega, mega XL, super ace mint வந்து அதிகமாக வராது. காரணம் என்னென்னா நம்ம வந்து வியாபார நோக்கத்தோட பண்ணணும்னு நினச்சா நிறைய வண்டி மார்க்கெட்டில் இருக்குது, எடுத்து பண்ணலாம். ஆனால் வியாபார நோக்கத்தையும் தாண்டி கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனை நம்ம மைண்டில் வச்சு பண்ணுறதுனால தெளிவான வண்டி மட்டும்தான் எடுப்போம். வண்டி வந்து பிரச்சனை வர வண்டி எடுக்கவே மாட்டோம். வண்டி இன்ஜின் இது தெளிவாக இருந்தது, ஓனர் கம் டிரைவர் வச்சிருந்த வண்டி எல்லாமே கம்பெனி சர்வீஸில் இருந்ததுனால இந்த வண்டி நாங்கள் எடுத்தோம். வந்து பாருங்கள், 3 மாதம் இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுத்துட்றேன். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபாய் கேட்குறேன். நெகோஷியபிள் தான், நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பேசி கம்மி பண்ணி கொடுக்குறேன்.
ஒரு 50,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் நம்ம இஎம்ஐ ஆப்ஷனில் உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துறேன். சிபில் ஸ்கோர் மட்டும் நல்லா இருந்தால் போதும். வந்து பாருங்க வாங்க. 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஒரு மெகா எக்ஸல் எடுக்கணும்னா நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ் வாங்க. வண்டி எடுங்க, சந்தோஷமாக ஓட்டுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனாலும் நான் பார்த்து கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஒரு அற்புதமான வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்க. 2023 மாடல். இந்த வண்டியோட கண்டிஷனை பற்றி பார்க்கும்போது இந்த வண்டி நாங்கள் எடுக்கும்போது வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஒரு வண்டி காமிச்சிருப்போம் அறத்தொட்டியில். சேம் அந்த வண்டி கண்டிஷனில் தாங்க இருந்தது இந்த வண்டியும். வண்டி நாங்கள் எடுத்ததுக்கப்புறம் புதுசாக பாடி கட்டியிருக்கோம். 4 டயர் வந்து கம்பெனி டயரில் தான் இருக்குது. நீங்கள் வண்டி எடுக்கும்போது உங்களுக்கு புது டயரும் மாற்றி கொடுத்துடலாம். இல்லை ஆசிட்டிஸ் கண்டிஷன் வேணுனாலும் அதுக்கேற்ற மாதிரி ரேட் பேசிக்கலாம். ஆனால் நம்ம ப்ரைஸில் நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் சர்வீஸில் மட்டும் நம்ம எப்பவுமே எந்த ஒரு குறையுமே வைக்க மாட்டோங்க. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி கொடுத்து 6 மாதத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோடு கொடுக்குறோம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. 2 மாதம், 3 மாதம், 4 மாதம், ஏன் 5 மாதம் கழிச்சு ஏதாவது ஒரு இன்ஜினில் பிரச்சனாலும் உங்களுக்காக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மாறன் கார்ஸ்னாலே சர்வீஸ் தான், மாறன் கார்ஸ்னாலே கேரண்டி தான். வந்து பாருங்கள். இன்ஜினுக்கு நாங்கள் கேரண்டியோடு கொடுக்கறதுனால கண்ணை மூடிட்டு வந்து வண்டி எடுக்கலாம். உங்களுக்கு வண்டி மட்டும் பிடிச்சிருந்தா போதும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5,20,000 ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். எல்லா சர்வீஸுமே பண்ணி கொடுத்து புது டயர் போட்டு கொடுத்து நான் இந்த ரேட்டு சொல்கிறேன். கம்பெனி டயரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90% நல்லா இருக்குது. உங்களுக்கு இதே கண்டிஷனில் வேணாலும் ரேட் இன்னும் கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணி கம்மியாக கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. 5.20 கேட்குறோம், நெகோஷியபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் நீங்கள் ஒரு 10,000 டவுன் பேமெண்ட் கட்டினாலே இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க வாங்க. இன்ட்ரா V30 ஒரு அருமையான கண்டெய்னர் கூண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 2022 மாடல். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸோட பண்ணி கொடுத்துடலாம். 4 டயருமே புது டயர் போட்டிருக்குங்க. MRF tyre, பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரா V30க்கு வந்து டயர் மட்டுமே பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய் கிட்டத்தட்ட வந்துடுது. உங்களுக்கு பக்காவாக எல்லா சர்வீஸுமே பண்ணி புது டயர் போட்டிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா 2-3 வருஷத்துக்கு நீங்கள் டயரே மாற்ற தேவையில்ல. டயர் வித் பில்லோட வாரண்டியோட இருக்குது. 2 வருஷத்துக்கு வாரண்டி பில்லோட இருக்குது டயருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா 6 மாதத்துக்கு உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஸ்கேனிங்கோட கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் கூண்டோட வேணுனாலும் எடுத்துக்கலாம். இல்லை இந்த வண்டிக்கு ஓப்பன் போட்டு கொடுங்கனாலும் பண்ணிக்கலாம். எப்படி வேணால் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு ஓப்பன் வண்டி இன்ட்ரா தேவைப்படுதுனாலும் இந்த வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஓப்பன் பாடி போட்டு கொடுத்துடலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரைஸ் நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான வண்டி இன்ட்ரால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரா வந்து தோஸ்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 3 வண்டி விற்கிதுன்னா இன்ட்ரா வந்து 5 வண்டி விற்கும். அந்த அளவுக்கு இன்ட்ரா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. அருமையான வண்டி நம்ம மாறன் கார்ஸில் ஃபுல் சர்வீஸோட புது டயரோட நீங்கள் எடுக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் ஒரு அருமையான வண்டி 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட ஒரு லேட்டஸ்ட் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2022 மாடல். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பாடி கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பாடி தெளிவாக இருக்குது. பிளாட்ஃபார்ம் எல்லாமே அருமையாக இருக்கும். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் 4 டயருமே நம்ம புதுசு போட்டு வச்சிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே தெளிவாக பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா 1 ரூபாய் செலவு கிடையாதுங்க. 6 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட 6 மாதத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கோட நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க நீங்கள் ஒரு அருமையான வண்டி எடுக்க முடியும்.
வந்து பாருங்கள், வண்டி எடுங்க, ஓட்டுங்க. ஒரு 2 மாதம் 3 மாதம் 5 மாதம் கழிச்சு இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் உங்களுக்கு நான் எல்லா செலவுமே நான் பார்த்து கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,90,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி உங்களுக்கு பக்காவாக எல்லா லோன் ப்ராசஸுமே பக்காவாக பண்ணி வண்டி கையில் கொடுத்துட்றேன். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35,000 கிலோமீட்டருக்குள்ளே தான் ஓடி இருக்கும். வந்து பாருங்க வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான வண்டி, 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோடு எடுக்கணும்னா நம்ம மாறன் காசு வாங்க, வண்டி பாருங்க, வண்டி எடுங்க, சந்தோஷமாக வண்டி எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ முன்பணம் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய் கட்டினா போதுங்க. வந்து பாருங்க வாங்க.